இந்த பக்கம் பாருங்க மலேசியா மாதிரி இருக்கு, இந்த பக்கம் பாருங்க மாலத்தீவு மாதிரி இருக்கு, இது ஒரு தீவு, சூப்பரா இருக்கும், வாங்க வாங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த ஊர் நல்லா பசுமையா நல்லா தான் இருந்தது. ஆனா அங்க வந்து வசதி வாய்ப்புகள், அம்யூனிட்டிஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அம்யூனிட்டிஸ் is not good. ஒரு தீவு தான் அது, நல்லா பசுமையான தீவு, நல்லா இருக்கு, ஒரு dam இருக்கு, ஒரு சின்ன பார்க் இருக்கு, பராமரிக்கப்படாத ஒரு சுச்சுவேஷன்ல அந்த ஒரு பார்க் இருக்கு. இவ்வளவுதான் அந்த கூமாப்பட்டியில இருக்கு. ஃபேமிலியோடு சிலர் போவாங்க. அப்படி போகும்போது இந்த koovampatti என்கின்ற அந்த ஊரில் தங்குவதற்கான இடம் இல்லை. இன்ஸ்டாகிராம் அந்த ரீல்ஸை பார்த்து பல பேர் அங்கே குவிஞ்சு போயிட்டு பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட்டே மூடிட்டாங்க. அந்த டேமை மூடிட்டாங்க, வேஸை அடைச்சிட்டாங்க. இவங்க சொன்னாங்க ஒரு ப்ரைவேட் வழியில் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு போயிட்டுன்னு போகும்போது ஒரு நாள் என்னமோ போயிருக்காங்க போல இருக்கு, மறுபடியும் அந்த வழியும் அடைச்சிட்டாங்க. வணக்கம், நான் உங்கள் narayanan. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் இதெல்லாம் எப்படி ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்றுது அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணமான ஒரு வீடியோவை இங்கே பதிவிடணுன்றதுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இளைஞர் வந்து ஒரு reels போடுறாரு. அவர் தெரிஞ்சு போட்டாரா தெரிய போட்டாரான்றது நமக்கு தெரியல. கூவாம்பட்டிக்கு வாங்க, koovampatti ஐயோ இங்கே வாங்க, சூப்பராக இருக்கு, எங்கள் ஆற்றை பாருங்க, டேமை பாருங்க, இங்கே இருக்கிற நுங்கு வந்து ரோஸ் கலரில் இருக்கு, இங்கே இருக்கிற தண்ணி வந்து சர்பத் மாதிரி இருக்குது, எடுத்து பாருங்க, பால்கோவா மாதிரி இருக்குது, இப்படியெல்லாம் சொல்கிறாரு. அவர் ஊர் பெருமையை அவர் சொல்கிறாரு, அதில் எந்த தப்பும் இல்லை. சொல்கிறத நம்பி சில மக்கள் போயிருக்காங்க. அவங்கக்கிட்ட எப்படி இருக்குன்றத வந்தவங்க கிட்ட நாங்கள் சில சர்வே எடுத்து பார்த்தோம். சரி, இந்த மாதிரி ஒரு இளைஞர் சொல்றாரு, உண்மையிலே அது சுற்றுலாத்தலமா இருக்கா? அவர் என்ன சொல்றாரு, இந்த பக்கம் பாருங்க மலேசியா மாதிரி இருக்கு, இந்த பக்கம் பாருங்க மாலத்தீவு மாதிரி இருக்கு, இது ஒரு தீவு, சூப்பரா இருக்கும், வாங்க வாங்க அப்படின்னு சொல்றாரு. சரி, இவ்வளோ வாங்க வாங்கன்னு சொல்றாரு, போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எங்க டீம் அனுப்பிச்சோம். இங்க வந்து அது என்னன்னாக்கா, இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய ஒரு பகுதி, டீப் சவுத்தில் இருக்கிற ஒரு பகுதி அது. அங்கே இருக்கிற koovampatti. அதுக்கு நம்ம டீம் போனாங்க, போய் பார்த்தாங்க எப்படி இருக்கு. அவர் சொல்கிற மாதிரி, இளைஞர் சொல்கிற மாதிரி நல்லா இருக்கா, இருந்ததுன்னா நம்மளும் இன்ஸ்டாகிராமில் போட்டு பல மக்களுக்கு ஒரு புதிய டூரிஸ்ட் ஸ்பாட்டை இன்ட்ரோடியூஸ் பண்ணலாமே அப்படின்ற ஒரு நோக்கத்தில் போனாங்க. இப்படி போகும்போது பார்த்தாக்கா அந்த ஊர் நல்லா பசுமையாக நல்லா தான் இருந்தது. ஆனால் அங்கே வந்து வசதி வாய்ப்புகள், அம்யூனிட்டிஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த amenities is not good. So ஒரு சுற்றுலா தலம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது சுற்றுலா தலத்தில் யாராவது விசிட் பண்ணுறாங்கனாக்கா அவங்களுக்கு எல்லாமே சௌகரியமாக இருந்தால் தான் எதுக்காக சுற்றுலா தலத்துக்கு போகிறாங்க? என்ஜாய் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அப்படி என்ஜாய் பண்ணும்போது அவங்களுக்கு எந்த விதமான ஒரு துன்பமோ இல்லை கஷ்டமோ இல்லாமல் இருந்ததுன்னா அந்த சுற்றுலா தலத்தை நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ இந்த கூமாம்பட்டிங்கிறது வந்து நம்ம டீம் போய் பார்க்கும்போது என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம்னாக்கா, ஒரு தீவு தான் அது, நல்லா பசுமையான தீவு, நல்லா இருக்குது, ஒரு dam இருக்குது, ஒரு சின்ன பார்க் இருக்குது, அது பராமரிக்கப்படாத ஒரு சுச்சுவேஷனில் அந்த ஒரு பார்க் இருக்குது. இவ்வளோ தான் அந்த கூமாப்பட்டியில் இருக்குது. சரிங்க, என்ன இந்த மாதிரி நீங்கள் போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி இந்த இளைஞரையே போய் எங்கள் டீமில் சிலர் வந்து நாங்கள் இங்கேருந்து இந்த சேனல்லேருந்து வரோம்னு சொல்லாமல் கேட்குறோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாங்க நான் போடும்போது நல்லா தான் இருந்தது, ஆனால் இதுக்கப்புறமா வந்து இங்கே நிறைய வசதி வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு அவரே குமுறுறாரு. ஸோ சரி, நாங்கள் இந்த மேட்டரை கொண்டு போய் இங்கே பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் கேட்குறோம். சார் என்ன சார் இந்த மாதிரி உண்மையிலே இதை டெவலப் பண்ண முடியுமா அப்படின்னும்போது, இல்லை ஒரு dam இருக்குது, இப்போ கோயம்புத்தூரில் இருக்கிற சாத்தனூர் dam மாதிரி இல்லை அதர் பிளேசஸில் இருக்க dam மாதிரி அதுவும் ஒரு dam இருக்குது, டெவலப் பண்ணலாம், இதுக்காக சம் ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணாங்க, ஆனால் it is not properly utilised, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் இதை டூரிஸ்ட் பிளேஸாக டெவலப் பண்ணுறதுக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த காணொலி மூலயமா நம்ம சொல்ல வர்றது என்னன்னாக்கா, ஒரு சுற்றுலாத்தலம் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னாக்கா இளைஞர்கள் தனியாக ஒரு சுற்றுலா போடுவாங்க, அது பேச்சுலர்ஸ் சுற்றுலான்னு சொல்லுவாங்க, bachelors party and other thing. ஃபேமிலியோடு சிலர் போவாங்க. அப்படி போகும்போது இந்த koovampatti என்கின்ற அந்த ஊரில் தங்குவதற்கான இடம் இல்லை. Especially the sanitation, the daily routine ஒர்க்குக்கான தங்கும் விடுதியோ இல்லை கழிப்பறைகளோ இதுவோ ஒரு ப்ராப்பராக அந்த ஊரில் இல்லை. நீங்கள் எங்கேயாவது போனீங்கன்னா யார்கிட்டயாவது ரூம் எடுத்து வீட்டில் தங்கி அப்படி போகிற மாதிரி தான் இருக்குதுங்கன்னு, இல்லை லாங் ஒரு கொஞ்சம் தூரம் இருந்து ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணிவிட்டு அங்கேருந்து வராமல் இருக்கும். அந்தளவு இது கொடுத்துருக்கா மாதிரி எங்களுக்கு தெரியல. ஸோ இது ஃப்யூச்சரில் டெவலப் ஆகலாம். இதில் என்ன ஒரு இதுனாக்கா, இந்த இன்ஸ்டாகிராம் அந்த ரீல்ஸை பார்த்து பல பேர் அங்கே குவிஞ்சு போயிட்டு பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட்டே மூடிட்டாங்க, அந்த டேமை மூடிட்டாங்க, வேஸை அடைச்சிட்டாங்க. இவங்க சொன்னாங்க ஒரு ப்ரைவேட் வழியில் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு போயிட்டுன்னு போகும்போது ஒரு நாள் என்னமோ போயிருக்காங்க போல இருக்கு, மறுபடியும் அந்த வழியும் அடைச்சிட்டாங்க. ஸோ ஜனங்க ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் இருந்ததுனாக்கா உண்மையிலே அது டூரிஸ்ட் ஸ்பாட்டு தானே, அங்கே போனாக்கா நமக்கு இன்கன்வீனியன்ஸ் இல்லாமல் இருக்குமா, நல்லா இருக்குமா, நல்லா பார்க்க முடியுமா, என்ஜாய் பண்ண முடியுமா அப்படின்றத பார்த்துட்டு செலக்ட் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு போங்க. சும்மா ஒரு இன்ஸ்டாகிராமில் போடுறாங்க இது போடுறாங்கன்னா அந்த இளைஞர் மேலே நம்ம எதுவும் தப்பு சொல்ல முடியாது. அவர் ஊரை ப்ரொபகண்டா பண்ணணுன்றதுக்காக அவர் பண்ணார், அவர் தெரிஞ்சு பண்ணாரா தெரியாமல் பண்ணாருன்றது தெரியல, அதை விட்டு அந்த டாபிக் நம்ம வரல. ஆனால் ஏதாவது ஒன்று இந்த இப்படி சொல்லும்போது அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போனீங்கன்னாக்கா இந்த மாதிரி உங்களுக்கு ஏற்படுற சிரமங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.